வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
செம்மணி புதைகுழி விவகாரம், அதோடு வடகிழக்கெங்கும் தமிழ் மக்களுக்கு பல படுகொலைகள் நிகழ்ந்திருக்கின்றன. பல விடயங்களிலே அவை மூடி மறைக்கப்பட்டிருக்கின்றன. இராணுவத்துடனும் சேர்ந்திருந்த ஒட்டுக்குழுக்களும் பல்வேறு வகையான அழிவுகளை தமிழ் மக்களுக்கு ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். கடந்த காலங்களிலே மிக ஒழுங்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கவில்லை. தற்போதைய அரசாங்கத்திலும் கூட அதற்கான ஒரு விடை கிடைக்கப்பெறவில்லை. பல இடங்களிலே இந்த வன்முறை சம்பவங்கள் பதிவு செய்யப்படுகின்ற நிகழ்வானது அரசாங்கம் இன்னும் அந்த விடயங்களிலே தனது கட்டுப்பாட்டை முழுமையாக கொண்டிருக்கவில்லையோ, கடந்த அரசாங்கங்களை போன்று அதற்கு வேறு காரணங்களை கூறி இது எங்கள் கைகளில் இல்லை என்று கூறுவதானது. நாம் பல்வேறு அபிவிருத்தி குழு கூட்டங்கள் அல்லது பாராளுமன்ற கூட்டங்கள் மூலமாக பல விடயங்களை தெளிவுபடுத்தினாலும் ஊடகங்கள் மூலமாக மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய பல விடயங்கள் இருக்கின்றன. அந்த அடிப்படையிலே சமகால அரசியல் நிலைமையிலே தமிழ் மக்கள் கடந்த காலங்களிலே மிக பாரிய அளவிலே எதிர்கொண்ட அந்த பேரவலமான போர் சூழ்நிலையின் போது பல படுகொலைகள் இடம்பெற்றிருக்கின்றன. அந்த படுகொலைகள் பல மூடி மறைக்கப்பட்டிருக்கின்றன. பல விசாரணைகளின்றி அப்பாவி பொதுமக்கள் கொலை செய்யப்பட்ட விடயங்களுக்கு எந்த விதமான நீதி பொறிமுறைகளும் ஏற்படுத்தப்பட்டிருக்கவில்லை. அந்த அடிப்படையிலே தற்போது செம்மணி புதைகுழி விடயம் பரவலாக பேசப்பட்டிருக்கின்ற நேரத்திலே செம்மணி சிந்துபாத்தி அந்த பிரதேசத்திலே பல மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் பல்வேறு எண்ணிக்கையான மனித எலும்புக்கூடுகள் இருப்பதாக கடந்த காலங்களிலே பல அந்த விடயங்களிலே சம்பந்தப்பட்ட இராணுவ வீரர்கள் மற்றும் அதற்குரிய சாட்சியங்கள் புலப்படுத்தி கொண்டிருக்கின்றன. ஆனாலும் இவ்வாறான ஒரு நிகழ்வு சர்வதேச ரீதியாகவும் உள்நாட்டு ரீதியாகவும் ஒரு நீதி நெறிமுறையாக பேணப்பட வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. அந்த வகையிலே மேலும் இந்த செம்மணி புதைகுழி விவகாரம் மீண்டும் மிக இறுக்கமாக மிக நேர்மையாக ஆராயப்பட்டு அங்கு புதைக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் வெளிக்கொண்டுவரப்படுவதோடு தமிழ் மக்களுக்கு கடந்த காலங்களில் ஏற்படுத்தப்பட்ட அநீதிகளுக்கான நீதி நெறிமுறை கிடைக்க வேண்டும். ஒரு சர்வதேச நீதி பொறிமுறை ஏற்படுத்தப்பட்டு தமிழ் மக்களுக்கு இந்த விடயத்திலே அவர்கள் எதிர்கொண்ட இழப்புகளுக்கான விடிவுகள் கிடைக்கப்பட வேண்டும் என்ற விடயத்திலே நாம் உறுதியாக இருக்கின்றோம். செம்மணி புதைகுழி விவகாரம் அதோடு வடகிழக்கெங்கும் தமிழ் மக்களுக்கு பல படுகொலைகள் நிகழ்ந்திருக்கின்றன. பல விடயங்களிலே அவை மூடி மறைக்கப்பட்டிருக்கின்றன. யுத்த காலங்களிலே இராணுவத்தினரும் இராணுவத்துடனும் சேர்ந்திருந்த ஒட்டுக்குழுக்களும் பல்வேறு வகையான அழிவுகளை தமிழ் மக்களுக்கு ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். நிறைய உறவுகள் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றன. அவர்களுக்கான விடைகள் அல்லது அவர்களுக்கான தீர்வுகள் இதுவரை கிட்டவில்லை. காணாமல் ஆக்கப்பட்டதற்கான ஒரு நீதி பொறிமுறை கூட கடந்த காலங்களிலே மிக ஒழுங்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கவில்லை. தற்போதைய அரசாங்கத்திலும் கூட அதற்கான ஒரு விடை கிடைக்கப்பெறவில்லை. காணாமல் ஆக்கப்பட்டதற்கான ஒரு சர்வதேச நீதி பொறிமுறை வேண்டும் என்றும், அதனோடு இந்த மனித புதைகுழிகளுக்கான ஒரு சர்வதேச நீதி பொறிமுறை வேண்டும் என்றும் நாம் பல்வேறு வகைகளிலே எமது அழுத்தங்களையும் குரல் கொடுப்புகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த விடயத்திலே அரசு இந்த விடயங்களை செவிசாய்த்து மனித உரிமைகளுக்காக நீதி நேர்மைகளுக்காக குரல் கொடுக்கின்றோம் என்று கூறிக்கொள்கின்ற அரசாங்கமும் அதன் செயற்பாடுகளும் மிக நேர்மையாக அமைய வேண்டும் என்று நாம் இந்த விடயத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். அதனோடு இணைந்ததாக பல விடயங்களையும் நாம் இன்று மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய விடயம் இருக்கின்றன. மாவட்டத்திலே மிக முக்கியமான சில விடயங்களை நாம் அபிவிருத்தி குழு கூட்டத்திலே எடுத்து கொண்டு சென்றிருக்க முடியவில்லை. மிக முக்கியமாக இந்த மயிலத்தனைமடு மாதவனை பிரச்சனை 600 நாட்களுக்கு மேலாக கடந்து கொண்டிருக்கின்றது. அந்த கால்நடை வளர்ப்போருக்கான எந்த விதமான தீர்வும் இதுவரை உறுதியாக எட்டப்பட்டிருக்கவில்லை. கடந்த அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் இது சம்பந்தமாக நாம் ஒரு தீர்க்கமான முடிவெடுப்பதற்காக இருந்த பொழுது நேர நெருக்கடியும் பல்வேறு விடயங்கள் காரணமாகவும் அந்த விடயம் அந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்டிருக்கவில்லை. வருகின்ற மாவட்ட அபிவிருத்தி கூட்டம் சந்திலே அதில் ஒரு இறுக்கமான தீர்வெடுக்கப்பட வேண்டி நாம் வலியுறுத்த இருக்கின்றோம். அந்த கால்நடை வளர்ப்போருக்காக அவர்கள் பல்வேறு துன்பங்களையும் துயரங்களையும் எதிர்கொண்டு தங்கள் வாழ்வாதாரத்தையும் கால்நடைகளையும் இழந்து போராடி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு அதிகமாக வழக்குகளையும் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது சம்பந்தமாக நாம் கால்நடை உரிமையாளர் சங்கத்துடனும் அந்த போராட்ட குழுக்களுடனும் கலந்துரையாடி அதற்கான அடுத்த கட்ட பொறிமுறையினை நடைமுறையினை மேற்கொள்ள இருக்கின்றோம். அதற்கு அடுத்ததாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் மிக முக்கியமான அடுத்த பிரச்சனையாக அல்லது அடுத்த விடயமாக நாம் பார்க்க வேண்டிய விடயம், எமது மாவட்டத்திலே நகருக்கு மிக அண்மையில் உள்ள மான்தீவு என்ற அந்த ஒரு அழகிய தீவு ஒரு தேசிய சிறைச்சாலைகள் உயர் குற்றவாளிகளுக்காக அமைக்கப்படவிருப்பதற்கான பூர்வாங்க ஆய்வு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இது சம்பந்தமாக நாம் மிக அழுத்தமான எதிர்ப்புகளையும் எமது வேண்டுகோளையும் பாராளுமன்றத்திலும் அரசுக்கும் அமைச்சரவை கூட்டங்களிலும் அமைச்சருக்கும் தெரிவித்திருந்தோம். கடந்த காலங்களில் மாவட்ட அபிவிருத்தி கூட்டங்களிலும் சொல்லியிருந்தோம். ஆனால் அது சம்பந்தமாகவும் எமது மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் ஒரு இறுக்கமான ஒரு தீர்மானம் எதிர்ப்பாக எடுக்கப்பட்டு அது நிறுத்தப்பட வேண்டிய தேவைக்காக கொண்டு செல்லப்பட வேண்டியிருக்கின்றது. அந்த விடயத்திலும் எதிர்காலத்திலே நாம் ஒரு இறுக்கமான செயற்பாடை முன்வைக்க வேண்டியிருக்கின்றது. ஏனெனில் நகருக்கு மத்தியிலே மிக அண்மையிலே இவ்வாறான செயற்பாடுகள் மக்களுக்கு பாரிய அசௌகரியங்களையும் மாவட்டத்தின் எதிர்கால அபிவிருத்திக்கும் மிக தடையாக இருக்கும். இது ஒரு நாட்டுக்கு பொதுவான சிறைக்கூடமாக மட்டக்களப்பு நகரத்திலே அமைப்பதற்கான எந்த விதமான தேவையும் இல்லை. இந்த விடயத்திலே தேசிய பாதுகாப்பு சபை இது சம்பந்தமாக ஒரு ஒப்புதல் அளித்திருப்பதாகவும் எமக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. ஆனால் நாம் தற்போது இருக்கின்ற சிறைச்சாலையை கூட, நகருக்கு மத்தியில் இருக்கின்ற சிறைச்சாலையை கூட சுகாதாரத்துறையின் மேம்பாட்டின் பொருட்டு வைத்தியசாலை விஸ்தரிப்புக்காக வேறு இடத்துக்கு மாற்றுமாறு கேட்டுக்கொண்டிருக்கின்ற வேளையிலே நகருக்கு மிக அண்மையிலே ஒரு சுற்றுலா தலமாக அபிவிருத்தி செய்து நாட்டுக்கும் மாவட்டத்துக்கும் மக்களுக்கும் ஒரு பொருளாதார நிலைமை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கின்ற ஒரு வளத்தை இவ்வாறான செயற்பாடுகளிலே ஈடுபடுத்துவது ஒரு பாரிய சந்தேகத்தையும் தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு கிலேசத்தையும் ஏற்படுத்துகின்றது. ஆகவே அரசு இவ்வாறான விடயங்களிலே மிக அவதானமாகவும் மிக பொறுப்புணர்வுடனும் மக்களின் அபிலாஷைகளை எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலேயும் நடந்து கொள்ள வேண்டும் என்பது எமது வேண்டுகோளாக இருக்கின்றது. இது சம்பந்தமாகவும் நாம் ஒரு தெளிவான நிலைப்பாடை எடுத்து அதை முன்னகர்த்த வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. இதற்கு அப்பால் இந்த கடந்த காலத்திலே அரசாங்க அதிபரினால் ஒரு அறிவித்தல் விடப்பட்டிருந்தது. இந்த கோரளைப்பற்று தெற்கு மற்றும் கோரளைப்பற்று மத்தி பிரதேச செயலகங்களை கெசட் பண்ணுவதற்கான ஒரு அறிக்கை. அந்த விடயத்திலே மிக ஒரு தமிழ் மக்களின் நீண்டகால தேவையாக இருக்கின்ற அந்த கோரளைப்பற்று தெற்கு அபிவிருத்தி சம்பந்தமாக அதை ஒரு கெசட் பண்ணுவதன் மூலம் அந்த விடயங்களை மிக நுட்பகமாக மேற்கொள்ள முடியும். அந்த விடயத்திலே பல அழுத்தங்களின் மத்தியிலே அந்த செயன்முறை பின்வாங்கப்பட்டிருக்கின்றது. மிக முக்கியமாக கோரளைப்பற்று தெற்குக்குரிய கிராமங்கள் கோரளைப்பற்று மேற்குடன் இருந்ததாக கூறப்பட்டாலும் உண்மையாக ஆதிகாலத்தில் இருந்தே அது கோரளைப்பற்று வாழைச்சேனை என்ற கிராமத்திலே தான் வடமுனை ஊத்துச்சேனை என்ற கிராமங்கள் இருந்திருந்தன. கடந்த கால போர் சூழ்நிலைகளின் காரணமாக அது தற்காலிகமாக சேவைகளை வழங்கப்பட்டிருந்தாலும் கூட உண்மையாகவே அது கோரளைப்பற்று தெற்குக்குரிய கிராமங்களாகத்தான் அந்த 5 கிராமங்களையும் நாம் அடையாளப்படுத்த வேண்டிய தேவையும் பொறுப்பும் இருக்கின்றது. அதற்கு அப்பால் கடந்த காலங்களிலே பல்வேறு பகுதிகளிலே இவ்வாறாக சேவை வழங்குவதற்கான பல்வேறு கிராமங்கள் அயலில் உள்ள பிரதேச செயலகங்களால் சேவைகள் வழங்கப்பட்டிருந்தன. உதாரணமாக உகன பிரதேச சபையினால் மங்களகம மற்றும் கெவிலியாமடு பிரதேசங்களிலே சேவைகள் வழங்கப்பட்டிருந்த போதும் அந்த போர்க்கால சூழ்நிலை மாறி ஒரு சாதாரண நடைமுறை வந்தபோது அது மீண்டும் முறையே செங்கலடி பிரதேச செயலகத்துக்கும் பட்டிப்பளை பிரதேச செயலகத்துக்கும் கெவிலியாமடு இணைக்கப்பட்டிருந்தது. ஆகவே இவ்வாறான நடைமுறைகளை கைக்கொண்டு ஒரு சுமூகமான இணக்கப்பாட்டுடன் கோரளை பற்று முன்னர் கோரளை பற்றுடன் இருந்த கிராமங்கள் பிரிக்கப்படுகின்ற பொழுது உண்மையாகவே கோரளை பற்று தெற்கு கிராம பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட இந்த கிராமங்களும் அவற்றுடனே சேர்க்கப்பட வேண்டும் என்றும், மற்றும் கோரளை பற்று வடக்கு ஊடாகவே புனானை மற்றும் ஜெயந்தியா கிராமங்கள் இணைக்கப்பட்டு சேவைகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அவை தொடர்ச்சியாக பேணப்பட வேண்டும் என்றும் மிக முக்கியமாக உறுதியான நிலைப்பாடு எடுக்கப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த விடயங்கள் சம்பந்தமாகவும் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களிலே நாம் கலந்துரையாட இருக்கின்றோம். இவ்வாறான விடயங்களை மிக ஒரு இணக்கப்பாடான சூழ்நிலைகளை பேணுவதுடன் சமூகங்களுக்கு ஒரு பிரச்சனைகளற்ற முறையிலே பேசி தீர்த்து செய்யப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. இவற்றை கையெழுத்து வாங்குவது போன்ற செயற்பாடுகள் அல்லது மக்கள் மத்தியிலே பிரச்சனைகள் போன்ற செயற்பாடுகள் உருவாக்குவதன் மூலம் இனங்களுக்கு இடையிலே பாரிய பிரச்சனைகள் ஏற்படுத்த நினைப்பது மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு அசாதாரண சூழ்நிலையை ஏற்படுத்த முனைவதாக அமையும். ஆகவே பொதுமக்கள் மிக பொறுப்புணர்வுடன் சரியான விடயங்களை கைக்கொள்ள வேண்டும் என்றும் இந்த விடயத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன். தற்காலங்களிலே அரச நடைமுறைகளிலே பாரிய விடயங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. பல ஊழல் குற்றங்களுக்கான கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே நேரம் வன்முறைகளுக்கான கைதுகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த இரண்டு விடயங்களை நாம் நோக்க வேண்டும். அரசு வாக்குறுதி அளித்திருந்தது ஊழலுக்கு எதிராக வன்முறைக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுப்பதுடன் பொருளாதார விடயங்களை மிக அழுத்தமான மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய வகைகள் செய்வதாக இந்த விடயங்களிலே இந்த ஊழலுக்கு எதிரான நடைமுறைகள் அரசியல் பழிவாங்கலுக்கு அப்பாற்பட்ட வகையிலே மிக சரியாக நடத்தப்பட வேண்டும் என்றும், வன்முறையற்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவதற்கு அரசாங்கம் மிக ஒரு உறுதிப்பாடான நிலையிலே செயற்பட வேண்டும். இந்த ஊழலுக்கு எதிரான நடைமுறைகள் மிக இறுக்கமாக செய்யப்படுகின்ற அதே வேளையில் பல இடங்களிலே இந்த வன்முறை சம்பவங்கள் பதிவு செய்யப்படுகின்ற நிகழ்வானது அரசாங்கம் இன்னும் அந்த விடயங்களிலே தனது கட்டுப்பாட்டை முழுமையாக கொண்டிருக்கவில்லையோ என்ற சந்தேகம் ஏற்படுகின்றது. அதற்கு அப்பால் மக்கள் இந்த பொருளாதார விடயங்கள் என்ற பொறுத்த வகையிலே இந்த விலையேற்றங்கள், எரிபொருளுக்கான மற்றும் பால்மாக்கான விலையேற்றங்கள் இன்னும் கட்டுப்பாட்டில் இல்லாமல் மக்கள் அவதிப்படுகின்ற நிலைமையை காண கூடியதாக இருக்கின்றது. பல உத்தரவாதங்களை வழங்கி ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் இந்த விடயங்களிலே மக்களின் தேவைகளை, மக்களின் பொறுப்புகளை மிக பொறுப்புடன் கையாள வேண்டுமென்றும், கடந்த அரசாங்கங்களை போன்று அதற்கு வேறு காரணங்களை கூறி இது எங்கள் கைகளில் இல்லை என்று கூறுவதானது கடந்த காலங்களில் வழங்கப்பட்ட வாக்குறுதிகளை மீறுவதாகவும் கடந்த கால அரசுகளை போன்று செயற்படுவதாகவும் அமையும். பொருளாதார நெருக்கடி மிகுந்த சூழ்நிலையிலே மக்கள் பல துன்பங்களை சந்தித்து எதிர்கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கின்ற வேளையிலே மக்களுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய வகையிலே இந்த பொருளாதார இடர்பாடுகளை தீர்த்து மக்களுக்கு ஒரு சுமூகமான நிலையை ஏற்படுத்துவதற்கு அரசாங்கம் முயற்சிக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டையும் நான் முன்வைக்கின்றேன். முக்கியமான விடயம் இந்த பாதுகாப்பு, பொதுமக்களின் பாதுகாப்பு என்ற விடயத்திலே இன்னும் ஒரு சுமூகமான சூழ்நிலை அல்லது ஒரு நிரந்தரமான பாதுகாப்பு என்ற சூழ்நிலை எமது நாட்டிலே இன்னும் இல்லை. பல விடயங்களை நாம் இதன் ஊடாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நாளாந்தம் பல துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பல்வேறு பகுதிகளில் நடந்து கொண்டிருக்கின்றன. வடகிழக்கு பகுதிகளுக்கு அப்பால் பெரும்பாலும் நடந்தாலும் வடகிழக்கிலும் கூட இந்த விடயங்கள் பல்வேறு வடிவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. சட்ட ரீதியற்ற முறையிலே இந்த மண் அகழ்வுகள், சட்ட ரீதியற்ற முறையிலே இந்த மது சாராய உற்பத்தி முறைகள், சட்ட ரீதியற்ற முறையிலே அல்லது சட்டத்துக்கு எதிரான முறையிலே பல போதைப்பொருள் விற்பனைகள் வடகிழக்கு பகுதிகளில் நடந்து கொண்டிருப்பதாக பல செய்திகள் தெளிவாக குறிப்பிடுகின்றன. ஆகவே இந்த பாதுகாப்பு என்ற விடயத்திலே அல்லது சட்டத்தை அமுல்படுத்துகின்ற என்ற விடயத்திலே அரசாங்கம் இன்னும் வெற்றி காணவில்லை என்ற ஒரு தெளிவான நிலைப்பாடு எமக்கு தென்படுகின்றது. மிக உதாரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே இந்த மண் அகழ்வு சம்பந்தமான ஒரு கொள்கையை முன்னெடுத்து அதை சட்ட ரீதியாக நம் முறையிலே வழங்குவதற்கு ஒரு உகந்த சூழ்நிலை இன்னும் மட்டக்களப்பு மாவட்டத்திலே இல்லை. சட்ட ரீதியற்ற முறையிலே பல பகுதிகளிலே இந்த மண் அகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருப்பதனால் இந்த மண் அகழ்வு நடவடிக்கைகளை பல இடங்களிலே நிறுத்த வேண்டி ஏற்படுகின்ற பொழுது மண் விலை அதிகரித்து பாவனையாளர்கள் பெரும் அசௌகரியங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கின்றது. இதற்கு மிக முக்கிய காரணமானது ஒரு உதாரணமாக இந்த சட்டத்தை அமுல்படுத்துகின்ற விடயத்திலே இந்த அரசாங்கம் இதை சரியாக கையாள முடியாமல் தோல்வி கண்டுள்ளதா என்பதை நாம் பார்க்க வேண்டி இருக்கின்றது. வடகிழக்கு அப்பால் பல பகுதிகளிலே இந்த போதைப் பொருள் பாவனை சம்பந்தமாகவும் போதைப் பொருளுடன் கைது செய்யப்படுவர் சம்பந்தமாகவும் பல்வேறு வெடி சம்பவங்கள் சம்பந்தமாகவும் கொலைகள் சம்பந்தமாகவும் நாளாந்தம் கேட்கப்படுகின்ற சம்பவங்களானது இன்னும் முழுமையாக நாட்டிலே சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டப்பட்டு முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் வந்திருக்கவில்லை என்பதை எடுத்து காட்டுவதாக அமைகின்றது. இந்த விடயத்திலே மிக ஒரு பொதுவான இறுக்கமான நடைமுறைகள் கொண்டு செல்லப்பட்டு சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்குரிய மிக நேர்த்தியான கடப்பாடுகள் எடுக்கப்பட வேண்டும். அதற்குரிய செயற்பாடுகளை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சும் அரசாங்கம் செய்ய வேண்டும் உரிய தேவை இருக்கின்றது. அவற்றை மிக விரைவாக செய்ய வேண்டிய பொறுப்புள்ளவர்களாக அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.